ஒரு நாள் போய் யூபிலயோ பீகார்லயோ தங்கிட்டு வாங்க. இல்ல தைரியம் இருந்தா உங்கள் மகளை அனுப்பி வைங்க ஒரு நாளைக்கு யூபிலயோ பீகார்லயோ தனியா தங்கிட்டு வரதுக்கு. அப்ப தெரியும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்னு.
தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களா? சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டுல இருக்குதா, யூபியில இருக்குதா? கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி ஏழு பேர் சேர்ந்து ரேப் பண்ணிருக்கானுங்க. அது கோயம்புத்தூர் சென்னைநாட்டுல இருக்குதா அல்லது மணிப்பூர்ல இருக்குதா? நேற்றைய தினம் தேனியில ஒரு ஒரு சட்டக்கல்லூரி மாணவி கஞ்சா போதை ஆசாமிகளால் தாக்கப்பட்டிருக்கிறார். மண்டையை உடைச்சிருக்கிறாங்க. அவர்கள் மேல கை வழக்கு கொடுத்ததுக்கு பிறகு இதுவரையிலும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. அந்த பெண் வீடியோ போடுறாங்க முதலமைச்சருக்கு நேரடியாக. தேனி எங்க இருக்குது? தேனி எங்க இருக்கிறது? உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறதா, தமிழ்நாட்டுல இருக்குதா? இவங்க நோ எப்படி சொல்றாங்க தெரியுமா? இவருடைய நோக்கம், ஒரு பக்கத்து வீடு இருக்கு. இந்த பக்கத்து வீட்டுல ஒருத்தன் காலையிலையும் குடிக்கிறான், ராத்திரியும் குடிக்கிறான். காலையிலையும் குடிச்சிட்டு வந்து தன்னுடைய மனைவி அடிக்கிறான், ராத்திரியும் குடிச்சிட்டு வந்து தன்னுடைய மனைவி அடிக்கிறான். இன்னொரு வீடு இருக்கு, அங்க கணவர் ராத்திரி மட்டும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான். இப்ப ஷர்மிளா, டாக்டர் ஷர்மிளாவிடம் பஞ்சாயத்து போகுது. எப்ப யார் கொண்டு போறா? இந்த ராத்திரி மட்டும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறானே ஒருத்தன், அவனுடைய மனைவி, அந்த அடி வாங்கக்கூடிய அந்த பெண் ஷர்மிளா, டாக்டர் ஷர்மிளாட்ட ஒரு பஞ்சாயத்துக்கு போறாங்க. ஆஹ் அம்மா என்ன வந்து இப்படி என்னுடைய கணவர் தாக்குறாரு. எங்க தாக்குறாரு, எப்ப தாக்குறாரு? அது டெய்லி ராத்திரி வந்து குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்கிறாரு அப்படின்னு. உடனே இந்த டாக்டர் ஷர்மிளா சொல்லுவாங்க, என்ன நீ இதெல்லாம் பெரிய விஷயமா சொல்றீங்க, அந்த வீட பாருங்க, அந்த ஆளு காலையிலையும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான், ராத்திரியும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான். அதை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்க. எப்படி இருக்கும்? எவ்வளவு அயோக்கியத்தனமான வார்த்தை. ஷர்மிளா இப்படி சொன்னா ஷர்மிளாவை அந்த பாதிக்கப்பட்ட பெண் செருப்பை கட்டி செவுள்ளே வைப்பாங்களா, வைக்க மாட்டாங்களா? தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனை இந்த மாதிரி டெய்லி டெய்லி நியூஸ் படிக்கிறீங்களா? ஷர்மிளா, டாக்டர் ஷர்மிளா அவர்களே, டெய்லி பத்திரிகை படிக்கிறீங்களா? நீங்க பத்திரிகை படிக்கிறீங்களா? தினம் தினம் வரக்கூடிய செய்தியை பாக்குறீங்களா? உங்க வீட்டுல ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, டாக்டர் ஷர்மிளாவுக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, இதெல்லாம் என்னங்க பெரிய விஷயம், உத்தரப்பிரதேசத்துல இதே மாதிரி இதோட பயங்கரமாக நடக்கும், எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்களா? இப்போ உங்க வீட்டுல நடந்தா அது பிரச்சனை, மற்றவங்க வீட்டுல நடந்தா அது பெருசா பார்க்க வேண்டாமா? மணிப்பூரையும் காஷ்மீரையும் உத்தரப்பிரதேசத்தையும் பார்க்கணுமா? இந்த மணிப்பூர் மாதிரி, காஷ்மீர் மாதிரி, உத்தரப்பிரதேசம் மாதிரி, மத்திய பிரதேசம் மாதிரி தமிழ்நாடும் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதானே எங்களுடைய கவலை. அதுக்காகத்தானே போராட்டத்தை பண்றோம், அதற்காகத்தானே மறுஉடைய செய்யறோம். தமிழ்நாட்டுல மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசுக்கு இருக்குதா இல்லையா? அப்ப தமிழ்நாடு அரசு தானே பொறுப்பு. அப்ப அதை கேட்க வேண்டிய கடமை எதிர்கட்சிக்கு இருக்குதா?